As usual Tamil Nadu Hindu விரோத அரசாங்கம். திமுகனால இந்து விரோதங்கிறது it goes without saying. ஒரு ஹிந்து பண்டிகை கூட வாழ்த்து சொல்லாத ஒரு ஹிந்து விரோத தீய அரசு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. சனாதன ஹிந்துக்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஸ் யூஷுவல் தமிழ்நாடு ஹிந்து விரோத அரசாங்கம். திமுகனால இந்து விரோதங்கிறது it goes without saying. ரம்ஜானுக்கு, பக்ரீதுக்கு, கிறிஸ்துமஸுக்கு எல்லாம் வாழ்த்து சொல்லுவாங்க, சொல்லணும், பிரதமரே சொல்கிறாருல்ல. ஆனால் ஒரு ஹிந்து பண்டிகை கூட வாழ்த்து சொல்லாத ஒரு ஹிந்து விரோத தீய அரசு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு 26 தேர்தலில் பொட்டு வைக்கிறவங்க, மனைவிக்கு தாலி கட்டி அதில் நம்பிக்கை இருக்கிறவங்க, கோயிலுக்கு போகிறவங்க, திருநீறு திருமண் இடுபவர்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுறதில்லைன்னு முடிவெடுக்கணும். இல்லைன்னா நாம் பண்ணுற இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் போலியானதுன்னு அர்த்தம். ஏன்னா இன்னைக்கு பிரத்யட்சமாக வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கு. அதனால இந்து மக்கள் அவர்களுடைய ஒற்றுமை, ஏன்னா இந்து முன்னணிய நிறுவன அமைப்பாளர் திரு ராமகோபாலன்ஜி சொல்லியிருக்கார், நீ வந்து மாரியம்மன் கோயிலில் பால் கவடம் எடுத்தால் தான் நான் ஓட்டு போடுவேன்னு இந்துக்கள் சொன்னால் கலைஞரே எடுப்பார். காரணம் என்ன? There all time serving. நீங்கள் இன்றைய தினம் நான் ஒரு முக்கியமான விஷயம், பக்கத்து மாவட்டத்தில் நடந்திருக்கின்ற ஒரு கொடூரமான கோரமான ஒரு சம்பவத்தை உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வர விரும்புகிறேன். பக்கத்தில் இருக்கின்ற கரூரில் புகழூருங்கிற இடம், கரூருக்கு அவுட்ஸ்கர்ட்ஸில் இருக்கிற டவுன் பஞ்சாயத்து. அந்த புகழூரில் 15வது வார்டு திமுக கவுன்சிலராக இருக்கிறது சபீனான்னு பேர். அந்த வார்டில் 12 நாட்களாக தண்ணி வரலன்னு சொல்லி அந்த வார்டை சேர்ந்த ரவி என்பவர் வந்து கவுன்சிலர் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி 12 நாளாக தண்ணி வரல.
உடனே நாம் அரசியலில் உங்களுக்கு நான் புதுசாக சொல்ல தேவையில்லை. மனைவி கவுன்சிலர்னால் யார் கவுன்சிலராக இருப்பாங்க? ஹஸ்பண்டு தான். அவர் வந்து அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, சொன்னதோட விட்டிருந்தா பரவாயில்ல. அவரோட அகம்பாவம் ஆணவம் அது திமுகவுக்கே உள்ளது, அதை புரிஞ்சுக்கலாம். உடனே ஃபோன் பண்ணி வரிசையாக மிரட்டல்கள் ரவிக்கு. அதுக்கு பிறகு அந்த சபீனாவின் கணவர் நவாஸ் கான். அந்த நவாஸ் கான் என்னவா இருக்காரு? கரூர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிறுபான்மையின் அணிக்கு அமைப்பாளராக இருக்கார். அவர் அவருடைய மாமனார், ரெண்டு மச்சனர், இவர்களோட ரவி வீட்டுக்கு வந்து வெளியில வாடான்னு கூப்பிட்டு வீட்டிலிருந்து வெளில இழுத்து போட்டு அடித்து நெஞ்சில மிதிச்சு அவர் புற்றுயிரும் கொலை உயிருமா உள்ளூர் அரசு மருத்துவமனையில் சந்திராங்கிற அவருடைய மனைவி, எல்லா வீடியோ இருக்குது, அதை போட்டு காட்ட முடியும்.